வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதல் கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறம், தவம், மெய்விளக்கம் என்ற மூன்றும் மனிதன் செயல்களையும் அறிவையும் சீர்திருத்தி தெய்வ நிலைக்கு உயர்த்துகின்றன என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: தவமுறையும் அறநெறியும் பற்றப்பட்ட தருக்கின்ற தன்முளைப்பு அற்று போகும் பலவினைகள் புதிதையெல்லாம் முன்னம் செய்த பதிவுகளும் மறைந்து மெய்ப்பொருளும் காணும். சிவநிலையை சிவநிலை உணர்ந்து கொண்டால் சிறுமை தரும் மனமயக்க மாயை ஏது, எவரிடம் இவ்வறியால் அன்று ஏது வழி வேறு உலகில் எண்ணிப்பாரீர் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில, இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மை எது, பஞ்சமா பாவங்கள் எது, குறையறிவால் எழுகின்ற குற்றங்கள் எது, கோவில்கள் அனைத்தும் தவம் பயில தத்துவங்கள் கற்க முறையாக திருந்திய நற்கலாச்சாலைகளாம் மொழி நாடு பொருள் துறையில் பகை பிணக்கு போர் அச்சம் இவை ஏது, சிறைச்சாலை விலங்கினங்களுக்கு கூட வேண்டாம், சிந்தனையும் சித்தனையும் சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருத்தம் ஏற்போம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சுவாமி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? அறம், தவம், மெய்விளக்கம் என்ற மூன்றும் மனிதன் செயல்களையும் அறிவையும் சீர்திருத்தி தெய்வ நிலைக்கு உயர்த்துகின்றன. நம்ம சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறதே தவம், அறம், மெய்விளக்கம். தனி மனிதன் தன்னை முழுமைப்படுத்திக் கொண்டா இறை உணர முடியும். உள்ளுணர்வாக அந்த இறைநிலையை தான் இறைநிலையாக இருக்கிறோம். ஜடப்பொருள் உயிர்பொருட்கள் அனைத்தும் இறைநிலையினுடைய தன்மாற்றம் இயல்போக்கும் கூறுதலறம் தான் என்ற அந்த உள்ளுணர்வு ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். அப்போ அற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாய இணக்கத்தோடு ஒழுக்கம் கடமை ஈகிய சிறப்பாக செய்து கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். நம்முடைய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உலக சமுதாய சேவா சங்கத்தின் நிறுவி மனவளக்கலை மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறது என்னன்னா, தனி மனிதன், சமுதாயம், இயற்கை. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தவம், மௌனம், தற்சோதனை.
தவ வாழ்க்கை வேதாத்திரி மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய மனவளக்கலை பயிற்சியில நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய முழுமையான பத்து தவங்களை நாம சிறப்பாக அந்த தவத்தை கற்றுக்கொண்டு அந்த தவ நிலையில நம்ம வாழ்ந்து வரும்போது அந்த இறைநிலை இணைப்போடு தவம், மௌனம், தற்சோதனை ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தன்னை மனவளக்கலை முழுமையை கற்றுக்கொண்டு அதை கடைபிடித்து வாழும்போது தியான வாழ்க்கையாகவும் தவ வாழ்க்கையாகவும் மௌனத்தோடு தற்சோதனையோடு நாம வாழும்போது நாம இறையொத்த தன்மைக்கு மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அந்த மெய் விளக்கம் இறைநிலைய இன்ட்யூஷனாக உணர்ந்து இறைநிலையே இறை துகளாக, பெரியக்க மண்டலமாக, பஞ்சபூதங்களாக, ஓரறிவு தாவரம் முதல் கொண்டு ஐயறிவு மனிதன் வரை, ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் வரை, ஐயறிவு விலங்கு, விலங்கிலிருந்து தோன்றியவன் மனிதன். அந்த மனிதனாக பிறப்பெடுத்திருக்கிறோம், கிடைத்திருக்கிற இந்த பிறப்பு என்பதை உணர்ந்து கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும். ஐயறிவு விலங்கிலிருந்து தான் ஆறாவதா பரிணாமத்துல மனிதன் தோன்றி இருக்கிறான். அந்த முதல் மனிதன் தொட்டு இன்று வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அந்த விலங்கின வித்திலிருந்து தோன்றியவர்கள் தான் என்பதை உணர்ந்த உடனேயே அந்த மனிதநேயம் ஆன்மநேயம் என்ற அந்த உள்ளுணர்வு நமக்கு கிடைக்கும். அப்போ வாழ்க்கை தத்துவத்துல சாமிஜி சொல்றாங்க, தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவு நிலை படிகள் மூன்று. மனிதர்களுக்கு மட்டும் அறநெறி அறிவு நிலை படிகள். ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த அறநெறி பின்பற்றி அறிவின் உயர்வு படிகள்ல தன்னை உயர்த்தி கொண்டே வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ தவநிலை வாழ்க்கை தான் நமக்கு குணநலம் முழுமையை கொடுக்கும். நம்முடைய பதிவுகளெல்லாம் நீக்கிக் கொள்ள முடியும். புதிய தெய்வீக தன்மையோடு அந்த தெய்வீக பதிவுகளோடு நாம வாழும்போதுதான் நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களுக்கும் நம்மாலான அந்த ஈகையை செய்து கொண்டு கடமையை சிறப்பாக செய்யலாம், ஒழுக்கத்தோடு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.